ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Tamil cinema தன்னோட பரிமாணத்தை 7 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பரிமாணத்திலையும், அதாவது ஒவ்வொரு 7 வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு ட்ரெண்ட் செட் ஆகும். அதை வச்சு பல படங்கள் அதே மாதிரியே சிலது அதே கதையிலையும் வர ஆரம்பிக்கும். அதுல சில படங்கள் தான் காலத்துக்கும் பேசும் பொருளா மாறும். ஆனா சில படங்கள் நியூ ஜெனர்ல வந்தும் புது முயற்சியா இருந்தும் அது காலப்போக்குல காணாம போயிடும். இந்திய சினிமாவில புதுசா ட்ரை பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு நாம நினைக்கிற படங்களுக்கெல்லாம் ஹெட் மாஸ்டரா ஒரு படம் இருந்திருக்கும். இயக்குனர் சங்கர் டைரக்ஷன்ல சிவாஜி படம் வந்தப்போ தமிழ் சினிமால அதிக பட்ஜெட்ல உருவான படம்னு சொன்னாங்க. ஆனா சிவாஜியை விட அதிக பட்ஜெட்ல உருவான படம் ஒன்று இருந்தது, 1948 வந்த சந்திரலேகா. அப்பவே 3 மில்லியன் செலவு பண்ணி தயாரிச்சிருப்பாங்க. பெரிய ஹிட். இந்த படத்துக்கு அப்புறம் பெரிய பட்ஜெட்ல படம் எடுக்க யாருமே முன் வரல. காரணம், சிவாஜி அண்ட் எம்ஜிஆர் பெருசா வளர்ந்த காலகட்டத்தில் ஃபேமிலி எமோஷன் அண்ட் பக்கா கமர்ஷியல் படங்கள் தான் அதிகமா வந்தது. அதுக்கான பட்ஜெட் மட்டுமே போதுமானதா இருந்தது. சிவாஜி நடிச்ச நவராத்திரி படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். போன பாட்டுல நம்ம பார்த்த படங்களையும் சேர்த்து சில படங்கள் தான் புது ஜெனர்ல ட்ரை பண்ணினாங்க. கிளாசிக் கௌதம் மேனன் சொல்லப்படுற இயக்குனர் ஸ்ரீதர் வந்த டைம்ல நல்ல நல்ல புது முயற்சிகள் வர ஆரம்பிச்சது. இயக்குனர் பாலச்சந்திரன் கூட யாரும் தொட யோசிக்கிற கதையை எடுத்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாரு. முடிஞ்சா இயக்குனர் பாலச்சந்தர் பத்தி தனி வீடியோவே ஒண்ணு போடலாம். இப்படி சில இயக்குனர்கள் முயற்சி பேசப்பட்டாலும் அடுத்தடுத்த அட்டம்ப்டுக்கு பயப்பட தான் செஞ்சாங்க. அப்படிப்பட்ட புது முயற்சி படங்கள் என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம்.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
போன வீடியோவில் அந்த நாள் படத்துடைய கதையை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன், அதுக்கு மன்னிக்கவும்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Part 1 பார்க்கலனா அதையும் பார்த்துட்டு வாங்க, இல்லைனா இந்த வீடியோ பார்த்துட்டு அதையும் பாருங்க. So welcome to the channel. இது உங்கள் தங்கிலீஷ் 2.0. ஹாலிவுட் லெவலுக்கு tamil cinema இல்லைங்கிற குற்றச்சாட்டு போய் மலையாளம் இண்டஸ்ட்ரி மாதிரி கூட tamil cinema இல்லைங்கிற குற்றச்சாட்டு வந்துருச்சு. காரணம், பணம் பண்ண மட்டுமே ப்ரொடியூசர்ஸ் வரதுனால. ஸ்க்ரீன் பிளே நாலேஜ் கூட இல்லாமல் வர டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்னால காலத்துக்கும் பேசப்படுற ஒரு படத்தை இப்போ கொடுக்க முடியல. வருஷத்துக்கு 3 அல்லது 4 படங்கள் தான் மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுதுன்னு சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவில் பண்ணின பல புதிய முயற்சிகள் யாருமே ஏத்துக்கல. அதுல சில முயற்சிகளை குறிப்பிட்டு சொல்லலாம். முயற்சி 1. இப்போ ஏகப்பட்ட பேரநார்மல் மூவிஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு காலத்துல அப்படிப்பட்ட படமே வராம இருந்தது. 1963 இயக்குனர் ஸ்ரீதர் டைரக்ஷன்ல நெஞ்சம் மறப்பதில்லைன்னு ஒரு படம் வந்தது. இதுதான் தமிழ்ல வந்த முதல் பேரநார்மல் ரொமான்ஸ் பிலிம். ஃப்ரெண்டோட வில்லேஜுக்கு வர ஹீரோ அந்த ஊர்ல இருக்கிற பாலடைஞ்ச வில்லாவை பத்தி விசாரிக்க அதுல ஹீரோவோட முன்ஜென்மம் பத்தி தெரிய வருது. முன்ஜென்மத்துல சேராத ஹீரோ ஹீரோயின் மறுபிறவியில எப்படி சேர்ந்தாங்கன்ற இந்த கதையை அவ்வளோ அழகா ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. இதுல வர சாங்ஸ் எல்லாமே கண்டிப்பா பல இடத்துல கேட்டிருப்போம். இந்த படம் வந்தப்போ பல மக்கள் பயந்துட்டு தேட்டர் விட்டு பாதியிலே போன சம்பவம் எல்லாம் கூட அரங்கேறி இருக்கு. ஆனா ரொம்ப வருஷத்துக்கு இந்த படத்துடைய பாட்டு எல்லாமே எங்க பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் நடிச்ச பல பேர் புது ஆக்டர் தான். இந்த படத்துடைய ரீமேக் ரைட்ஸை 2013 செல்வராகவன் வாங்கியிருந்தாரு. ஆனா பேரை மட்டும் வச்சுட்டு வேற ஒரு கதையில படம் பண்ணியிருக்காருங்கிறது வேற கதை.
ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்க அவ்வளோவா வராததுனால படம் பெருசா ஹிட் ஆகல. இதனால இந்த மாதிரி கதையை படமா எடுக்க யாருமே அதுக்கப்புறம் முன் வரல. நீங்க இந்த படத்தை இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பாருங்க. நம்பியாரை பார்த்தாவே பயம் வரும். முயற்சி 2. இயக்குனர் பாரதி ராஜான்னு சொன்னாலே கிராமத்து கதை தான் ஞாபகம் வரும். அவரும் ஒரு கட்டத்துல நியூ ஜானர் படம் எடுக்கணும்னு யோசிக்கிறாரு. அது என்னன்னு தெரியுமா? அந்த படம் தான் kamalhaasan நடிச்ச சிகப்பு ரோஜாக்கள். தமிழ்ல வந்த ஃபர்ஸ்ட் சைக்கோ த்ரில்லர் பிலிம். மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பணக்காரர் ஒவ்வொரு பொண்ணா கொன்னு தன்னோட வீட்டு தோட்டத்திலேயே புதைக்கிறாரு. இதுதான் ஒன்லைன். ஆனா எடுத்த விதமோ அதோட பிஜிஎமோ படம் பார்த்தவங்கள மிரட்டி விட்டுருச்சுன்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ்ல யாருக்காக எதுக்காக இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்ல வர பிளாஷ்பேக் அந்த டைம்ல யாரும் பெருசா ஏத்துக்கல. இந்த படத்துக்கு அப்புறம் சைக்கோ த்ரில்லர் படங்கள் அவ்வளவா வரல. மூடு பனி அண்ட் 100வது நாள் மட்டும் வந்தது. ஆனா மக்கள் இந்த ஜேனரை பெருசா விரும்பல. Family based movie season start ஆன டைம் அது. எல்லா டைரக்டர் அண்ட் ஹீரோஸும் கமர்ஷியல் பக்கம் திரும்பிட்டாங்க. ஒருவேளை சைக்கோ த்ரில்லர் ஜேனர் பெருசா ரீச் ஆகி இருந்தா இன்னும் நிறைய படங்கள் வந்திருக்கும். நீங்க பார்த்த பெஸ்ட் சைக்கோ த்ரில்லர் பிலிமை கமெண்ட் பண்ணுங்க. முயற்சி 3. நடிகர் kamalhaasan எவ்வளவோ புது புது முயற்சிகள் பண்ணியிருந்தாலும் சில படங்கள் தான் ஹிட் ஆகும். மீதி எல்லா படமும் பேசப்படுற படங்களா இருக்கும். அப்படி அவரோட ஆரம்ப காலத்துல தன்னை முன்னணி ஹீரோவா நிறுத்திக்க இயக்குனர் கிட்ட கேட்டு சில புது விஷயங்களை தன்னோட படங்கள்ல செஞ்சுட்டு இருந்தாரு. அப்படி பண்ணின ஒரு படம் தான் கல்யாணராமன். 1948ல தமிழ்ல வந்த இது நிஜமாங்கிற ஒரு த்ரில்லர் மூவியை இன்ஸ்பயர் பண்ணி சூப்பர் நேச்சுரல் காமெடி பிலிமா பண்ணியிருந்தாரு. அப்பாவியான kamalhaasan சில பேரால கொல்லப்பட அவர் ஆவியா வந்து தன்ன மாதிரியே இருக்கிற இன்னொரு kamalhaasan கிட்ட தன்னோட லவ்வரை சேர்த்து வைக்கிறது தான் கதை. ஆக்ஷன் படங்களை மட்டுமே பார்த்து போர் அடிச்சு போனவங்களுக்கு இந்த படம் புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. இதோட சீக்வல் பிலிம் தான் ஜப்பானில் கல்யாணராமன். இதுதான் தமிழ்ல வந்த ஃபர்ஸ்ட் சீக்வல் பிலிம். கதாசிரியர் பஞ்சு அருணாச்சலம் கதையில டைரக்டர் SP Muthuraman direct பண்ணின படம். முழுக்க முழுக்க ஜப்பான்ல எடுத்த ஒரே படம் இதுதான். அது மட்டும் இல்லாம தமிழ்ல இன்டோர் செட் போடாம லைவ் அவுட்டோர் அண்ட் இன்டோர்ல எடுத்த ஃபர்ஸ்ட் தமிழ் படமும் இதுதான். ஆனா இந்த படம் அந்த டைம்ல சரியா போகல. கல்யாணராமன் வெற்றியை இந்த மூவி தரல. இதனால சீக்வல் பிலிம் இனிமே எடுக்க வேணான்னு அப்படியே விட்டுட்டாங்க. 6 வருஷத்துக்கு அப்புறமா இன்னொரு சீக்வல் பிலிம் வருது. அது என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முயற்சி 4. நம்ம கேப்டன் vijaykanth ஒரு 3D film நடிச்சிருக்காருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? தமிழ்ல வந்த ஃபர்ஸ்ட் 3D film Annai Bhoomi. Captain Vijayakanth தான் ஹீரோ. ஹீரோவுக்கும் ஹீரோ ஃப்ரெண்டுக்கும் ஒரு கேங் கிட்ட இருந்து அசைன்மெண்ட் வருது, ஒரு மிலிட்ரி ஆபீசரை கிட்னாப் பண்ணி கொலை பண்ணணும்னு. அப்படி கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் மிலிட்ரி ஆபீசரை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் என்னாச்சுங்கிற கதை தான் அன்னை பூமி. இந்த படம் முதல்ல ரஜினிகாந்துக்கு தான் வந்திருக்கு. ஆனா புது முயற்சி நமக்கு வேணான்னு நினைச்சு இந்த கதையை vijaykanthுக்கு சொல்ல சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. vijaykanth அவர்களுக்கு கதையை கேட்டதும் பிடிச்சு போச்சு. ஆனா நினைச்ச அளவுக்கு படம் பெருசா போகல. காரணம், அந்த டைம்ல 3D class போட்டுட்டு பாக்குற அளவுக்கு மக்கள் விரும்பல. ஃபேமிலியோட குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாங்க. இருந்தாலும் படம் ஆவரேஜா தான் ஓடிச்சு. தமிழ்ல இப்போ வரைக்கும் பெருசா 3D மூவின்னு பார்த்தா அம்புலி, ஜம்புலிங்கம் அண்ட் 2.0 இது மட்டும் தான். முழுக்க முழுக்க 3D படம் பெரிய ஹீரோஸ் படங்கள்ல வந்தா நல்லா இருக்கும். ஆனா ஓடுமாங்கிறது தான் சந்தேகம்.
முயற்சி 5. தமிழில் வந்த ஃபர்ஸ்ட் ஜாம்பி ஃபிலிம் மிருதந்தான்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழில் வந்த முதல் ஜாம்பி ஃபிலிம் 1990ல் வந்த அதிசய மனிதன் ஃபிலிம் தான். நாளைய மனிதன் படத்துடைய செகண்ட் பார்ட். நாளைய மனிதன் படத்தில் ஒரு டாக்டர் இறந்து போனவங்களை உயிரோட கொண்டு வரக்கூடிய ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறாரு. இதனால இறந்த ஒருத்தருக்கு உயிர் வருது. ஆனா அவர் கேனபிள் மாதிரி மாறிட ஹீரோயினுக்கு ஆபத்து வருது. அதுல இருந்து ஹீரோ பிரபு ஹீரோயினை காப்பாத்தி அந்த கேனபிளை கிணத்துல போட்டு மூடிடுறாரு. இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் முடியுது. செகண்ட் பார்ட்ல அந்த கிணத்துக்குள்ள விழுந்த கேனபிள் ஜோம்பியா மாறி வெளியே வரப்போ அங்க பிக்னிக் வந்த சில பேருக்கு ஆபத்து வருது. அதுல இருந்து அவங்க எப்படி வெளியே வராங்க, இதுதான் கதை. முடிஞ்ச அளவுக்கு ஹாலிவுட் லெவல்ல எடுத்திருப்பாங்க. லாஜிக் மிஸ்டேக் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. கிளைமேக்ஸ் வரைக்குமே த்ரில்லரா கொண்டு போயிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் செகண்ட் பார்ட் மூவிஸ் யாருமே எடுக்கல. காரணம், இந்த மூவி நாளை மனிதன் ரேஞ்சுக்கு ஹிட் கொடுக்கல. அது மட்டும் இல்லாம ஜப்பானில் கல்யாணராமன் அண்ட் அதிசய மனிதன் ரெண்டுமே ஃபிளாப்பு. வேற வேற மாதிரி கதைகள் தான் மக்கள் எதிர்பார்த்தாங்க. இதுக்கப்புறம் ஒரு ஜாம்பி பிலிம்னா அது மிருதம் தான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் செகண்ட் பார்ட்னு வந்த மூவினா அது நான் அவனில்லை 2 தான். செகண்ட் பார்ட் மூவிஸ் எல்லாமே இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நாளை மனிதன் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா லைக் போட்டு முடிஞ்சா கமெண்டையும் போட்டு விடுங்க. முயற்சி 6. தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் அனிமேஷன் டெக்னாலஜி கொண்டு வந்த ஃபிலிம்னா அது ரஜினிகாந்த் நடித்த ராஜா சின்ன ரோஜா ஃபிலிம் தான். அதில் வர
ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தானாம்.
இந்த பாட்டில் தான் அனிமேஷனை கொண்டு வந்திருப்பாங்க. நிறைய சேனல்ஸில் இதை ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நம்மளும் ஒரு பதிவை போட்டு வச்சிருவோம். இந்த படத்தில் ரஜினிகாந்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ரகுவரன் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. படம் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்க. இந்த படத்துக்கு அப்புறம் பெரிய பட்ஜெட் ஆகும்னு அனிமேஷன் அவ்வளோவா வேற படத்தில் யூஸ் பண்ணலை. சப்போஸ் அப்போ இருந்த இது மாதிரி டெக்னாலஜிக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தா இந்நேரம் வால்ட் டிஸ்னிக்கே சவால் விடுற அளவுக்கு அனிமேஷன் மூவிஸ் தமிழ்லையும் வந்திருக்கும். முயற்சி 7. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழில் ஒரு மான்ஸ்டர் ஃபிலிம் வந்துச்சு, கேப்டன்னு.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இதுதான் தமிழில் ஃபர்ஸ்ட் மான்ஸ்டர் ஃபிலிம்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மான்ஸ்டர் ஃபிலிம் தமிழில் வந்திருக்கு. மான்ஸ்டர் அண்ட் ஏலியன் கான்செப்ட் ரெண்டையுமே வச்சு தமிழில் வந்த படம் தான் அருண் பாண்டியன் நடித்த asuran மூவி. ஹாலிவுட்ல வந்த பிரிடேட்டர் படத்தை இன்ஸ்பயர் பண்ணி இந்த மூவி எடுத்திருப்பாங்க. லாஸ்டா ட்விஸ்ட்டுன்னு நம்ம மன்சூர் அலிகான் அண்ட் ஹீரோயின் ரோஜாவை ஏலியன்னு காட்டியிருப்பாங்க. படம் சரியா போகாததுக்கு அதுவும் ஒரு காரணம். கேப்டன் பிரபாகரன் மூவில வந்த வீரபத்திரன் கேரக்டரை இந்த படத்துல ஸ்பின் ஆஃபா கொண்டு வந்திருப்பாங்க. பெரிய எதிர்பார்ப்புல வந்த இந்த படம் சரியா போகல. ஆனா பாட்டு அப்பவே நல்ல ஹிட். ஒரு காட்டுக்குள்ள வர மனுஷங்களை வேட்டையாடுற மான்ஸ்டர் அண்ட் அதை அழிக்க வர ஹீரோ, இதுதான் கதை. சில சீன்ஸ் எல்லாமே நல்லாவே எடுத்திருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல முழு ஆக்ஷன் ஹீரோவா மாறி இருந்தாரு அருண் பாண்டியன். ஆனா மான்ஸ்டர் பிலிமா, லவ் பிலிமா இல்ல ஏலியன் பிலிமான படம் பார்த்த மக்களுக்கு சரியா தெரியாததுனால படம் பெருசா ஓடல. ஸோ இந்த கான்செப்ட் படமும் அதுக்கப்புறம் யாருமே எடுக்க முன் வரல.
முடிஞ்சா இந்த படம் பாருங்க, யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது போக இன்னும் நல்ல முயற்சிகள் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. ஆனா ஆக்ஷன் பிலிமுக்கும் ஜாதி அரசியல் அண்ட் கம்யூனிசம் பேசி வர படத்துக்கும் நடுவுல புது முயற்சி படங்கள் எல்லாமே காணாம போயிடுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜிவி பிரகாஷ் நடிச்சு அடியேன்னு ஒரு பேரலல் யூனிவர்ஸ் கான்செப்ட்ல மூவி வெளியாச்சு. ஆனா அதையும் நம்ம கொண்டாடாம விட்டுட்டோம். 1995ல இருந்து 2009 வரைக்கும் தமிழ் சினிமாவின் பொற்காலம்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல வந்த எல்லா படமுமே இன்னும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ நிலைமை அப்படியே தலையில மாறிடுச்சு. தமிழ் சினிமாவில் காணாம போன டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் நிறைய இருக்காங்க. அதுல பாதி பேர் கண்டிப்பா ஒரு புது முயற்சியை ட்ரை பண்ணியிருப்பாங்க. இன்னும் tamil cinema தொடாத நிறைய முயற்சிகள் இருக்கு. அதை எடுக்க ஸ்டார்ட் பண்ணினாலே தமிழ் சினிமாவை பார்த்து ஹாலிவுட் cinema கூட ஓரமா நிற்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் அடுத்தடுத்த வீடியோ போட பெரிய சப்போர்ட்டா இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுவரை நன்றி மக்களே.